இந்த சமூகத்திலே உள்ள இன்னும் ஒரு விஷயம்தான் ஒத்தி என்கின்ற ஒரு விவகாரம் இருக்கிறது. ஒத்தி என்றா நிறைய பேர் அவற்றை சர்வசாதாரணமாக செய்கின்ற ஒரு விடயமாக அது மாறி இருக்கிறது. காணியாக இருக்கலாம், அல்லது ஒருத்தரிடத்திலே ஒரு கடை இருக்கிறது, கடை கட்டிடம். என்ன செய்வார் என்றால், ஒருத்தர் வந்து இவற்றை இந்த கடையை 2 வருடங்களுக்கு எனக்கு என்ன செய் தாருங்கள் என்று கேட்பார். எனவே இந்த கடைக்கு சொந்தமானவர் அவரிடத்திலிருந்து 2 லட்சம் ரூபாய் என்ன செய்வார், எடுத்துக்கொள்வார். என்ன ஒப்பந்தம்? 2 வருடங்கள் பூர்த்தி அடைந்தால் என்னுடைய காசை நீ தர வேண்டும், உன்னுடைய கடையை நான் தந்து விடுகிறேன் என்று சொல்லிவிடுவார். எனவே இந்த காசை 2 லட்சத்தையும் இவர் எடுத்துவிட்டு இந்த கொடுத்தவர் என்ன செய்வார், 2 வருடத்திற்கும் அவருடைய அந்த கடை அவர் பாவிப்பார், அதற்கு வாடகை கொடுக்க மாட்டார். உதாரணமாக அந்த சமூகத்தில் அந்த கடைக்கு ஒரு 1000 ரூபாய் மாத வாடகை என்று சொன்னால் 2 வருஷத்துக்கு என்ன செய்யணும், 24,000 ரூபாய் என்ன செய்யணும், வாடகையாக கொடுக்க வேண்டும். ஆனால் அங்கு அது கொடுக்கப்படுவது இல்லை. இந்த 2 வருஷம் முடிஞ்சதுக்கு பின்னால இந்த காசு கொடுத்த நபர் என்ன செய்வார், அந்த 2 வருஷத்துக்கு உள்ளேயும் அந்த கடை கட்டடத்தை அவர் விரும்பிய மாதிரி பயன்படுத்தி கொண்டு 2 வருஷ அக்ரிமெண்ட் முடிஞ்சு விட்டதன் பின்னால் காசு கொடுத்த ஆள்கிட்ட போய் என்ன செய்வார், என்னுடைய 2 லட்சம் ரூபாய் காசை தாய் என்று அந்த காசை எடுத்துவிட்டு அவருடைய கடை அவரிடத்தில் ஒப்படைத்து விடுவார். எனவே இந்த காசிக்கு உரியவர் இதில் என்ன செய்கிறார், அந்த அவருக்கு பெற வேண்டிய அந்த கடை கட்டடத்துக்கு பெற வேண்டிய அந்த வாடகை தொகை இவர் என்ன செய்கிறார், கொடுக்காமல் எடுத்துக் கொள்வதனால் இது ஒத்தி, இது தெளிவான வட்டி என்பதை குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இது நிறைய ஊர்களிலே சர்வசாதாரணமாக செய்யப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய சமூக கொடுமையாக இருக்கிறது. எனவே இதிலே இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.